புரியுதுங்களா? இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் அவங்க எஹ்ராம் கட்டினாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் மதீனாவிலேருந்து கிளம்பும்போது எங்கே கட்டுறாங்க? இங்கே பக்கத்துலேயே கட்டுவாங்க. அப்போ அது வரைக்கும் வந்து மதீனா, இது புனித எல்லை அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி எல்லைகள் வரையறுக்கப்பட்டிருக்குது. அப்போ அதை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மஸ்ஜித் அப்போ அங்கே இல்லை, அது கட்டினது உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் தான். பின்னாடி முதல்ல அந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் உமர்னு பேர் இருந்தது. பின்னாடி அந்த பள்ளியாசலுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸான்னு பேர் வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன? அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு மஸ்ஜித் இல்லைன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத பள்ளியாசல் ஒன்று அங்கே இருந்திருந்தா உமர் ரலியல்லாஹு வந்து அதுக்கு போட்டியாக இன்னொரு பள்ளியாசல் கட்டிடுவாங்களா? காபாவுக்கு பக்கத்தில் இன்னொன்று கட்டிடுவாங்களா ரசூல்லா? இவங்க உமர் ரலியல்லாஹு கட்டிடுவாங்களா? அங்கே ஆல்ரெடி ஒரு பள்ளிவாசல் இல்லாமல் இருக்க போய் அங்கே பாதிரியை வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து சர்ச்சில் தொழுவுங்க அப்படிங்கும்போது வேண்டாம், நான் இங்கே வந்து தொழுதேன்னா இதை மக்கள் வந்து எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் புரிஞ்சு இது பண்ணிக்கிறாங்க. ஸோ இதை போட்டு மறுபடியும் மறுபடியும் யாரும் போட்டு குழப்பிக்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஹதீஸில் இருக்கு, நாங்கள் ஹதீஸை அப்படியே நம்பக்கூடியவங்க. அல்லாஹ் அக்பர். இது மேராஜ் சம்பவத்தை கூட அப்படியே அதை உள்ளது உள்ளபடி நம்பி, அதாவது அது எப்படிங்கிறத கூட புரிஞ்சிக்காம, இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியே புரிஞ்சிக்காமல் ஒரு கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்து அப்படியே செத்து போயிடுறது. இதில் வந்து நம்மளே அந்த கற்பனை உலகத்துக்கு கூப்பிட்டு போகிறது. கேட்டால் நம்ம கதையை இழக்கிறாங்கிறது. அங்கே ரியாலிட்டி என்னன்னு அங்கே இருக்கிற லோக்கல் கைடுகிட்ட கேட்டிங்கன்னா கூட சொல்லிடுவான். அப்போ இது ஒரு விஷயம். மஸ்ஜிதுங்கிறது பைத்துல் முகத்தஸை குறிக்கும், அந்த ஃபுல் பரப்பளவை குறிக்கும், ஹுதூத ஹரமை குறிக்கும். கிட்டத்தட்ட அது 27 மைல் அந்த பகுதி ஃபுல்லாகவே. அப்போ பார்த்துக்குங்க, வெஸ்ட் பேங்க் எல்லாமே கவர் ஆயிரும், அந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். இது ஒரு விஷயம். அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பைத்துல் முகத்தஸை ஏன் முதல்ல கிப்லா ஆக்குனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அதை கிப்லா ஆக்குனாங்க? அதுக்கப்புறம் ஏன் அந்த கிப்லாவை கைவிட்டாங்க? இது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், 6வது அத்தியாயத்தில் 84, அப்புறம் 6வது அத்தியாயத்தில் 90வது வசனம், இந்த ரெண்டு வசனங்களில் அதோட விளக்கம் வருது. பிறகு நாம் இப்ராஹிமுக்கு இஸ்ஹாக், யாக்கூப் போன்ற வழித்தோன்றல்களை வழங்கினோம். மேலும் ஒவ்வொருவருக்கும் நேர்வழி காட்டினோம். எத்தகைய வழி எனில் அதற்கு முன்பு நூஹுக்கும் அந்த நேர்வழியை காட்டியிருந்தோம். மேலும் இப்ராஹிமுடைய வழித்தோன்றலை சேர்ந்த தாவூத், சுலைமான், ஐயூப், யூசுப், மூசா, ஹாரூன் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இவ்வாறு நாம் நல்லவர்களுக்கு அவர்களுடைய நற்செயல்களுக்காக கூலி வழங்கினோம். நபியே, அவர்கள் தாம் அல்லாவினால் நேர்வழி காட்டப்பெற்றவர்கள். இப்போ இந்த நபிமார்களுடைய பட்டியல் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், நபியே அல்லாவினால் இவர்கள் நேர்வழி காட்டப்பட்டவர்கள், அவர்களுடைய வழியினையே நீரும் பின்பற்றி செல்வீராக. அப்போ அவங்க பாதையை நீ ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது மக்கால வந்து ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட உத்தரவு. அப்போ அதற்காக அல்லாஹ் ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ணுறாங்க, கிப்லாவா பைத்துல் முகத்தஸா ஆக்குறாங்க. இப்போ இங்கே நீங்கள் ஹரமுக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த ருக்னுல் யமானியும் ஹஜருல் அஸ்வத் இருக்குல்ல, அந்த மூலையிலேருந்தா அந்த அந்த ரெண்டும் அந்த அந்த இடம்ல இருந்து நீங்கள் சஜ்தா அங்கே காபாவை முன்னோக்குனீங்கன்னா இப்படி ஹத்தீஃப் வந்து ஆப்போசிட் சைடு, அந்த ஹாஃப் ரவுண்டு ஆப்போசிட் வரும். இந்த இடத்துல நின்னீங்கன்னா அங்கே வந்து ஜெருசலத்தை வந்து அது கவர் ஆகிக்கும். இப்போ அந்த இடத்துல தான் ரசூல்லா நின்று தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ காபாவுடைய கிப்லா எது இருந்துச்சு? காபாவில் ரசூல்லா மக்காவில் இருக்கும்போது காபாவை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. காபாவோட சேர்ந்து ஜெருசலமும் அது கவர் ஆயிரும். இப்போ மதீனா போகும்போது என்ன பண்ண வேண்டியதாக இருந்தது? ரெண்டில் ஒன்று செலக்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ இந்த உத்தரவு குரானில் இருந்துச்சு, முந்தைய நபிமார்களை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னும் வந்து உம்மத்தா ப்ரொமோஷன் வந்து ரசூல்லாவுக்கு கிடைக்கல. அதனால தான் வானத்தை நோக்கி மேலே மேலே பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த கிப்லா மாற்றம்ங்கிறது நீங்கள் இனிமேல் தனி உம்மத்து, இது வரைக்கும் ரசூல்லாவை பார்த்து அல்லாஹ் உம்மத்துன்னு சொல்லலை. அதே மாதிரி மூமின்களின் கூட்டம், அது வரைக்கும் குரான் இறங்குனது கூட பார்த்தீங்கன்னா யாயுல் லசீனா ஆமனுங்கிற வசனமே இறங்கலைங்கிறாங்க முஃபஸிரீன்கள் சொல்கிறாங்க. யாயுல் லசீனா ஆமனுங்கிற வசனம் அந்த கிப்லா மாற்றம் வரைக்கும் இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யாயுல் லசீனா ஆமனுங்கிற வசனங்கள் இறங்கிச்சு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து ரசூல்லாவோட தனி உம்மத்து, ஸ்பெஷல் உம்மத்தா இந்த கழட்டி விட்டு அந்த உம்மத்தை வந்து ஜென்ரேட் பண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்? அப்போ இந்த கிப்லா வந்து இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க. அது ஆக்சுவல் கிப்லா எதுன்னா, உண்மையிலே கிப்லா எதுன்னா, அப்போ கூட ஒரிஜினல் கிப்லா ஜெருசலம் கிடையாது. ஏன்னா ஜெருசலமில் ஒரு கிப்லா இருக்கும்ல. இப்போ இன்றைக்கி அல்-அக்ஸா பள்ளியாசல், இன்றைக்கி உமர் ரலியல்லாஹு கட்டின பள்ளியாசலில் போய் நம்ம இன்றைக்கி தொழுகிறோம். தொழும்போது கிப்லா எந்த திசையை நோக்கி இருக்குது? காபாவை நோக்கி இருக்குது. ஜெருசலமில் முதல்ல சுலைமான் நபி கட்டின பள்ளிவாசல்ல அப்படி தான் இருந்துச்சு. சுலைமான் நபி காபாவை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் நடுவில் வந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க? அவங்க பல தடவை விரட்டி அடிக்கப்பட்டாங்கல்ல, ஜெருசலம்லேருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. அப்போ அந்த டைமில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? கிப்லாவை ஜெருசலமை நோக்கி மாற்றுறாங்க. இப்போ இது வந்து அவங்க மாற்றினது, நடுவில் அவங்க மாற்றினது. இது குரான் வந்து மறுபடியும் அது வந்து அல்லாஹ் சொல்கிறான். இது ரெண்டாவது அத்தியாயத்தில் அதை கிளியர் பண்ணுறான். வேதம் அருளப்பட்டவர்களிடம் நீர் எந்த ஒரு சான்றினை கொண்டு வந்தாலும் உமது கிப்லாவை இவர்கள் பின்பற்றப் போவதில்லை, நீரும் அவர்களின் கிப்லாவை பின்பற்றப் போவதில்லை. மேலும் அவர்களில் சிலர் மற்றவரின் கிப்லாவை பின்பற்றுவது இல்லை. அங்கேயே பல கிப்லா இருக்குது. இங்கேயே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிப்லா இருக்குது, யூதர்கள் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தை பிடிச்சிட்டு அழுகுறாங்க, இவங்களுக்கு ஒரு கிப்லா இருக்குது. எனவே உமக்கு மெய்யறிவு வந்த பின்னர் அவர்களின் விருப்பங்களை நீர் பின்பற்றுவாயானின் நிச்சயமாக நீர் அக்கிரமக்காரர்களில் ஒருவராக கருதப்படுவீர். இனிமே அவங்க கிப்லா நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ரசூல்லா மாற்றின மாதிரி இல்லாமல் குரானில் இறக்கி அல்லாவே மாற்றுற மாதிரி இங்கே டிக்ளேர் பண்ணிவிட்டு அடுத்தது சொல்கிறான், எவர்களுக்கு நாம் வேதம் அருளியிருக்கின்றோமோ அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்வதைப் போல் இந்த கிப்லாவையும் நன்கு அறிவார்கள். ஹரம் தான் உண்மையான கிப்லான்ட்டு அந்த ஆலிம்களுக்கு நல்லா தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், தன்னுடைய குழந்தைகளை அறிவது எந்த அளவுக்கு தவறு இழைக்க மாட்டாரோ ஒரு தந்தை, அந்த மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டாக அந்த உலமாக்களுக்கு தெரியும். எனினும் அவர்களில் ஒரு பிரிவினர் நன்கு அறிந்தும் உண்மையை மறைக்கிறார்கள். இதுதான் கிப்லாங்கிறது அல்லாஹ் டிக்ளேர் பண்ணியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேணும்னே அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிற. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த கிப்லா விஷயத்திலே இந்த நஜ்ரான் இது வந்து யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டான் பக்ராவில் 2:145 146. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாதிரிமார் கூட்டம் வருது, நஜ்ரான்லேருந்து ஒரு குரூப் வருது. இப்போ அவங்கக்கிட்ட அல்லாஹ் வந்து அங்கே அதில் தான் அந்த ஆல இம்ரான் ஃபுல்லாகவே அந்த இறங்குனது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய அக்கீதா என்ன, அவங்க எங்கே தவறு இழைக்கிறாங்க எல்லா விஷயமும் போட்டு கடைசியாக அவங்களுக்கு தாவாவும் கொடுத்து கடைசியாக அவங்களுக்கு முபாஹலாவும் செஞ்சு கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் அங்கே ஹுஜ்ஜத்து ரசூல்லா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவர்கள் மீது நிறுவிட்டாங்க. அதில் வந்து அல்லாஹ் அந்த ஆல இம்ரான்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸ்லேயே சொல்லும்போது தான் சொல்கிறான், நிச்சயமாக மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்க ஸ்தலம் மக்காவில் உள்ளதே ஆகும். அருள் நலம் வழங்கப்பட்ட இடமாகவும் அகிலத்தார் அனைவருக்கும் வழிகாட்டும் மையமாகவும் அது உள்ளது. அப்போ முதல் கிப்லா மக்கா அப்படிங்கிறது நஜ்ரான் கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் பாடம் நடத்துகிறான் ஆல இம்ரான்ல. புரிஞ்சுக்கோங்க, இது என்னமோ சாதாரண இடம் நினச்சி நீங்கள் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. நாங்கள்லாம் பாரம்பரியமாக அல்லாஹ் கட்டுப்பட்டவங்க, தேர்வு செய்யப்பட்டவங்க, இது மாதிரியெல்லாம் நீங்கள் ஏமாற்றிட்டு சுத்தாதீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கிப்லா, உங்களுக்கு தெரியும். அங்கு தெளிவான சான்றுகளும் இப்ராஹிம் நின்று தொழுத இடமும் உள்ளன. ஏன்னா கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் யூதர்களாக இருக்கட்டும் மறுக்க முடியாத ஒரு இறை தூதர் யார்? இப்ராஹிம் நபி. அவங்க இப்போ வரைக்குமே ரசூல்லா கூட திட்டிடுவாங்க, என்ன ஈசா நபியை கூட திட்டிடுவாங்க. இப்ராஹிம் நபியை யாருமே எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மூணு பேருமே மதிக்கக்கூடிய ஒரு இறை தூதர் இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் நபியுடைய வம்சம்னு பெருமையை தான் வெளிப்படுத்துவாங்க, இந்த செமிட்டிக் இனம் அப்படிங்கிறது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நின்று தொழுத இடமும் உள்ளன. மேலும் அது எத்தகைய ஆலயம் எனில் அங்கு எவர் நுழைந்தாலும் அவர் அச்சமற்றவராக ஆகிவிடுகின்றார். மேலும் அந்த ஆலயத்திற்கு சென்று வர மக்களில் எவர்கள் சக்தி பெற்றவர்களோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வதாவது அல்லாவுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும். கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஹஜ்ஜு நீங்கள் இங்கே தான் செய்யணும். அவங்க ஹஜ்ஜு அங்கே மாற்றிட்டாங்க. அங்கே பலி பிராணி பலி அறுக்கிறது எல்லாமே எங்கே மாற்றிட்டாங்க? பலஸ்தீனில் மாற்றிட்டாங்க. ஆனால் உண்மையில் இப்ராஹிம் நபி எங்கே பலி கொடுத்தாங்க? மினாவில். அப்போது அந்த பலி பிராணி இங்கே தான் நீங்கள் ஹஜ்ஜு செய்யணும். இப்போ அல்லாஹ் டிக்ளேர் பண்ணுறான், ஃபஸ்ட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசலும் இது, ஹஜ்ஜுக்கான பிளேஸும் இது. நீங்கள் உண்மையிலே இப்ராஹிமுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் இங்கே வரணும். அப்படி வரலைன்னா நீங்கள் காஃபிர்கள் அவர்கள். ஆனால் யாரேனும் இக்கட்டளையை செயல்பட மறுத்தால், யாராவது குஃப்ரு செஞ்சா, உலகத்தார் அனைவரை விட்டும் நிச்சயம் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். இது மூணாவது அத்தியாயத்தில் 97வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா 98ல் நபியை நீர் கூறுவீராக, வேதம் அருளப்பட்டவர்களே, நீங்கள் அல்லாவின் வசனங்களை ஏன் மறுக்கிறீர்கள்? இது அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஏன் மறுக்கிறீங்க? நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். ஏன்டா இது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு வர மாட்டீங்களா? இன்றைக்கும் வந்து அந்த வந்து போகிற அதனால தான் பாருங்கள், அந்த வந்துட்டு அவங்க மதீனாவில் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க ரசூல்லாட்ட. வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு போகலை, அங்கே போய் தவாஃப் பண்ணலை, அதுக்கு காபாவை வந்து கண்ணியப்படுத்தலை. இன்றைக்கி கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணுறாங்க, காபாவை கண்ணியப்படுத்துறதில்ல. அதனால தான் ஒரு ஹதீஸ் கூட வரும், யார் ஹஜ்ஜு செய்யலையோ அவர் வந்து யூதராகவோ கிறிஸ்தவராகவோ மரணிக்கட்டும், அவர் முஸ்லீம் இல்லை அப்படின்ற. அதனால் வந்து இது மஸ்ட் கண்டிஷன் ஆக்கிட்டான். முஸ்லீம்னா கண்டிப்பாக ஹஜ்ஜுக்கு வந்தே ஆகணும், அதுவும் காபாவுக்கு கண்ணியப்படுத்தி ஆகணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா இது முதல் கிப்லாவும் இல்லை, மாற்றப்பட்ட வழிகேடாக திரிக்கப்பட்ட கிப்லா தான் எது? ஜெருசலம். ஆக்சுவல் கிப்லா ஆதி காலத்திலிருந்தே, இப்ராஹிம் நபி காலத்திலிருந்தே ஆக்சுவல் கிப்லா எது? காபத்துல்லா தான். ஸோ அதனால் வந்து நடுவில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க, முன்னாடி விட்டாங்கங்கிற இந்த வசுவாசு வந்து தேவையில்லை. அது கைவிடப்பட்ட கிப்லா, அதனால் நமக்கு அது சொந்தம் இல்லை அப்படின்னு நினச்சிடவும் கூடாது. இப்போ அடுத்தது வந்து எடுத்திங்கன்னா ரசூல்லாவுடைய பொசிஷன் என்ன, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரசூல்லாவுடைய பொசிஷன் என்ன? அப்போ அந்த கிப்லா, அந்த புனித ஸ்தலம், இந்த புனித ஸ்தலம் யாருக்கு சேர்ந்தது? அப்போ அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆவது அத்தியாயத்தில் 80, இதுவும் ஆல இம்ரான்லேயே வருது, இதுவும் அந்த நஜரான் வாசிகளை வச்சுட்டே தான் அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் நபிமார்களிடம் இவ்வாறு உறுதிமொழி வாங்கிய நேரத்தை நினைவு கூறுங்கள். நான் இப்போது உங்களுக்கு வேதத்தையும் நுண்ணறிவையும் வழங்கியிருக்கிறேன். இனி ஏற்கனவே உங்களிடம் உள்ள அறிவுரைகளை மெய்ப்படுத்தக்கூடிய வேறோர் இறை தூதர் உங்களிடம் வந்தால் கண்டிப்பாக அவர் மீது நம்பிக்கை கொண்டு நீங்கள் அவருக்கு உதவி புரிந்துவிட வேண்டும். ஒரு நபி இருக்கும்போது இன்னொரு நபி வந்தால் அந்த நபியை இவருக்கு கீழே அசிஸ்டண்ட்டாக போயிடணும். அப்போ என்ன ஆயிருச்சுன்னா நபி ரசூல் ஓகேவா, புது நபி லேட்டஸ்ட்டு நபி அந்த அப்போ உதாரணத்துக்கு ஜக்கரியா நபி இருக்கும்போது யஹ்யா நபி வந்துட்டார்னா ஜக்கரியா நபி எக்ஸ்பைர்டு. அப்போ அந்த நபி வந்து கீழே இவர் கீழே அண்டரில் வந்துடுவார். தாவூத் நபி இருக்கும்போது சுலைமான் நபி வந்துட்டார்னா சுலைமான் நபி சொல்கிறது தான் சட்டம். தாவூத் நபி வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுவார். அப்போ அந்த மாதிரி நபிமார்களுக்கே அவ்வளோதான், அவங்களே கௌரவம் பார்க்காம இறங்கி வரும்போது நீங்கள் என்ன சுண்டக்கா அப்படின்னு நல்லா கேட்குறான். நபிமார்கள்ட்டே நான் அப்படி தான் வாக்குறுதி வாங்கியிருக்கேன், நீ சாதாரண உம்மத்து, நீ சாதாரண நபியுடைய ஃபாலோயர், உனக்கு என்ன திமிர் இருக்குது இங்கே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற. அப்போ இதில் சொல்லும்போது அல்லாஹ் வினவினான், இதனை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? மேலும் இதற்காக என்னுடன் நீங்கள் செய்து கொண்ட பெரும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் ஆம், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றார்கள். அல்லாஹ் கூறினான், அப்படியானால் நீங்கள் இதற்கு சாட்சியாக இருங்கள், நானும் உங்களோடு சாட்சியாக இருக்கிறேன். இதன் பிறகு யார் பின்வாங்கி செல்கிறாரோ அவர்களே பாவி ஆவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போது நபிமார்கள்ட்ட இந்த உடன்படிக்கை எடுக்கப்பட்டுச்சு. ஒரு நபி வரும்போது இதுலேருந்து மெசேஜ் என்ன அப்படின்னா, எப்படி வந்து நபி அடுத்த நபியிலேருந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனாங்களோ அதே மாதிரி இந்த இஸ்லாத்துடைய ஃபுல் அத்தாரிட்டி அந்த கடைசி நபிக்கு வந்துடும். அதனால தான் அந்த லீடர்ஷிப்பை ரசூலா கொண்டு போய் என்ன பண்ணுறான், அங்கே போய் பனி இஸ்ராயலுடைய அனைத்து நபிமார்களும் ரசூல்லாவுக்கு கட்டுப்படுற மாதிரியும் ரசூல்லாவை பின்பற்றி தொழுகிற மாதிரியும் சித்தரித்து அந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் எடுத்துகிட்டு போகிறான். இது ரசூல்லா தான் லீடர் அப்படிங்கிறத.